Welcome to our channel Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவை தேர்தல் பற்றிய அடிப்படை தகவல்களை தான் தொடர்ந்து நம்ம வீடியோக்களில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பட்டு சாம்ராஜ்யத்துக்கு உலக புகழ் பெற்ற kanchipuram தொகுதியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, தொகுதியோட பின்னணி என்ன, இதுல யாரெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படின்ற விவரங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1000 கோயில்களை கொண்ட kanchipuram தொகுதி 39 மக்களவை தொகுதிகளில் 6வது தொகுதியா இருக்கு. இந்த தொகுதி பட்டியலினத்தோருக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதி. இந்த தொகுதியில யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில அதிமுக கட்சியின் சார்பாக ராஜசேகரும், திமுக கட்சியின் சார்பாக செல்வமும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சந்தோஷ்குமார் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஜோதி வெங்கடேசனும் போட்டியிடுறாங்க. kanchipuram தொகுதி மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி. அது என்னெல்லாம் அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம். செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்தரமேரூர் மற்றும் kanchipuram. இதுல செய்யூர் தொகுதியும் மதுராந்தகம் தொகுதியும் தனி தொகுதியா இருந்துட்டு இருக்கு. kanchipuram தொகுதியோட வாக்காளர்களின் விவரங்களை பத்தி பார்க்கலாம். அந்த வகையில kanchipuram தொகுதியோட மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 16,19,318 பேர். ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,94,839 பேர். பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 8,23,316 பேர். மூன்றாம் பாலினத்தோரின் எண்ணிக்கை 163 பேர். kanchipuram தொகுதியோட முந்தைய தேர்தலோட முடிவுகளை பத்தின விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில 1951ல காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க திமுக கட்சியோட கூட்டணியில. 2009ல காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க. 2014ல அதிமுக கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. 2019ல திமுக கட்சி ஜெயிச்சிருக்காங்க. திமுக கட்சியின் சார்பாக வேட்பாளர் செல்வம் அவர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. kanchipuram தொகுதியில இதுவரைக்கும் எந்த கட்சிகள் எத்தனை முறை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில தொடக்க காலத்துல இருந்தே அதிமுக கட்சியோட ஆதிக்கம் அதிகமாவே kanchipuram தொகுதியில இருந்திருக்கு. அதிமுக கட்சி 5 முறை ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி மற்றும் திமுக கட்சி இதுவரை 3 முறை ஜெயிச்சிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பாக போட்டியிடும் க. செல்வம் அவர்கள் 2019 மக்களவை தேர்தலில் இதே தொகுதியான kanchipuram தொகுதியில் நின்று வெற்றி பெற்றுள்ளார். 6.28 லட்சம் வாக்குகளை குவித்துள்ளார். அது மட்டுமின்றி தற்போது திமுக அரசின் சாதனைகளையும் அரசின் நிதி உதவியினால் தொகுதியை எவ்வாறு மேம்படுத்தினார் என்பதை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி அமைச்சர் உதயநிதி இவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதிமுக கட்சியின் சார்பாக போட்டியிடும் ராஜசேகர் வயது 62. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடும் சந்தோஷ்குமார் வயது 41. இவர் பொறியியல் பட்டதாரி. இவர் தற்போது தனியார் நிறுவன ஊழியராக இருந்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடும் ஜோதி வெங்கடேசன், இவரது கணவர் வெங்கடேசன் திருவள்ளூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். kanchipuram தொகுதியோட நீண்ட கால கோரிக்கைகள் மற்றும் பிரச்சனைகள் என்னெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த வகையில சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இங்க விலைவாசிலாம் ரொம்ப அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பாலாற்றுல தடுப்பணைகள் வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மாமல்லபுரத்துல பேருந்து நிலையம் இல்லை அப்படின்னும் kanchipuram தொகுதிக்கு வெளியே பேருந்து நிலையம் வேணும்னு சொல்லியும் மக்கள் நீண்ட காலமா கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலிப்பட்டு விற்பனை மற்றும் உற்பத்தி செய்யறதுனால நெசவாளர்கள் ரொம்ப கடுமையா அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நெசவாளர்கள் சைட்ல இருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. சுற்றுலாத்தலமா மாத்துறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே அரசு எடுக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. 2012ல பட்டு பூங்கா அமைக்கிறதுக்காக 75 ஏக்கர் நிலம் வந்து கைப்படுத்தப்பட்டு 83.33 கோடி நிதி உதவி ஒதுக்கியுமே அதுக்கான எந்த ஒரு பணியுமே இன்னும் செய்யல அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில இருந்து புகார் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் போக்குவரத்து நெரிசல், தண்ணீர் பிரச்சனைன்னு kanchipuram தொகுதியிலையுமே வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ இன்னைக்கு kanchipuram தொகுதியை பத்தின செய்திகளை பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு தொகுதியை பத்தின செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.